அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரெனி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கதையில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐம்பெருங்காப்பியத்தில் உள்ள குண்டலகேசி அந்த கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காதல் வெறுத்து போக புத்த மதத்திற்கு துறவறம் சென்ற ஒரு பெண்ணின் கதை தான் இந்த கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன் சோழ நாட்டில் காவேரிப்பூம்பட்டினம் என்ற ஊர் இருந்தது. அங்கு செல்வந்தரான வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் பத்திரை. இந்த பத்திரை சிறு வயதிலேயே தனது தாயை இழந்து விட்டாள். அதனால் அவள் கேட்ட எதையும் மறுத்தது கிடையாது. நாட்கள் கடந்து செல்ல பத்திரை கன்னிப் பருவமும் அடைந்தாள். இப்படி இருக்கும் போது காவேரிப்பூம்பட்டினத்தில் ஒரு நாள் ஒரு நிகழ்வு நடந்தது. அதாகப்பட்டது, சோழ மன்னனின் காவலர்கள் ஒரு வழிப்பறி திருடனை விலங்கிட்டு தெரு வழியாக அழைத்து சென்றார்கள். அவனது பெயர் சத்துவன். எவராலும் பிடிக்கவே இயலாத திறமையான வழிப்பறி திருடன். பல நாட்கள் முயற்சி செய்து அரும்பாடுபட்டு பின்னரே காவலர்களின் கையில் அகப்பட்டிருந்தான். அதனால் மன்னரும் அவனுக்கு தண்டனையை வழங்கி அவனை விலங்கு பூட்டி ஊர் தெருக்குள் அழைத்து வரவேண்டும் என்று சொல்ல, அதற்காகவே அவனை அப்படி அழைத்து சென்றார்கள். இந்த சமயத்தில் தனது வீட்டின் மேல் மடத்தில் நின்ற நின்று தோழிகளுடன் உரையாடிக் கொண்டிருந்த பத்திரையின் பார்வை அந்த கள்வன் மேல் பட்டது. அவனை பார்த்த மயக்கத்தில் அவள் இதயமும் பறிபோனது. யார் இந்த கள்வன்? என் மனதையும் கொள்ளை கொண்டே செல்கிறான் என்று தனது தோழிகளிடம் கூறினாள் பத்திரை. பத்திரையின் தோழிகள் அதிர்ந்து போனார்கள். பத்திரை, உனக்கென்ன பைத்தியமா? அவன் யாரென்று தெரியுதா? அவன் ஒரு வழிப்பறி திருடன். பயணம் போகிறார்களே அவர்களை அடித்து வதைத்து அவர்களிடமிருந்து பொருட்களை கொள்ளை அடிப்பவன். அவனையா நீ காதலிக்கிறேன் என்கிறாய்? வேண்டாம்மா என்று எடுத்துரைத்தார்கள். ஆனால் பத்திரை இதனையெல்லாம் கேட்கதாக இல்லை. தனது தந்தையிடம் சென்று தன் விருப்பத்தை தெரிவித்தாள். தோழிகள் போலவே தந்தையும் அதிர்ந்து போனார். நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். அவன் உனக்கு வேண்டாம் என்றார் பத்திரையின் தந்தை.
விடுவதாக இல்லை பத்திரை பிடிவாதம் பிடித்தாள். என் அன்பால் அவனைத் திருத்திக் கொள்வேன் என்றாள். உண்ணாமல் உறங்காமல் அறைக்குள் இருந்த தன் மகளின் நிலைமையைக் கண்டு கண் கலங்கினார் அவள் தந்தை. வேறு வழியின்றி அவளது விருப்பத்துக்கு சம்மதித்தார். அதே நேரம் மன்னரிடம் சென்று முறையிட்டார். மன்னரும் அமைச்சர்களும் கூட சத்துவனின் குறைகளை எடுத்துக் கூற ஆரம்பித்தார்கள். ஆனால் பத்திரை கேட்கவில்லை. இல்லை, என் அன்பால் அவனைத் திருத்திக் கொள்வேன் என்றாள். ஒரு பெண்ணின் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து சத்துவனை விடுவித்தார் மன்னர். பத்திரையின் தந்தை யானையோடு பொன்னையும் பொருளையும் மன்னருக்கு பரிசளித்து சத்துவனை தனது இல்லத்திற்கு அழைத்து வந்தார். பத்திரைக்கும் அவனுக்கும் திருமணமும் செய்து வைத்தனர். அந்த காவேரிப்பூம்பட்டினத்தில் அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்க்கையை இனிதே துவங்கினார்கள். நாட்கள் கடந்து சென்றன. பத்திரை தனது கணவன் மீது பக்தியும் தீராத அன்பையும் கொண்டிருந்தாள். அவனுக்காக எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருந்தாள். சத்துவனுக்கும் கூட பத்திரையை பிடிக்கத்தான் செய்தது. ஆனால் ஒரு நாள் விதி அவர்கள் வாழ்க்கையில் விளையாடியது. ஒரு மாலைப்பொழுதன்று மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்த பத்திரை தனது சொற்களில் கவனம் இல்லாமல் போனாள். சத்துவனைப் பார்த்து விளையாட்டாக நீ ஒரு திருடன் தானே என்றாள். அந்த வார்த்தை சத்துவனின் இதயத்தை முள்ளாக தைத்தது. அப்படியெனில் நீ இந்த நினைப்புடன் தான் என்னுடன் பழகினாயா என்று மனதுக்குள் வர்மம் ஏற்பட்டது. உன்னை நிச்சயம் பழி தீர்ப்பேன் என்று சபதமும் எடுத்தான். அடுத்து வந்த நாட்களில் அதற்காக திட்டமிட்டு ஒரு நாள் பத்திரையிடம் பேசினான். என்னை மன்னர் விடுவித்தால் நான் என் குலதெய்வத்தை தரிசிக்க வருகிறேன் என்று வேண்டிக் கொண்டிருந்தேன். அதனால் நான் எனது கோவிலுக்கு செல்ல வேண்டும். என்னுடன் வாரியா என்று அழைத்தான். கணவனை முழுவதுமாக நம்பி பத்திரையும் சம்மதிக்க ஒரு நன்னாளில் இருவரும் பயணம் மேற்கொண்டனர். மலையில் இருந்து குலதெய்வத்தை தரிசித்து விட்டு மலையின் அழகைக் காண சென்றார்கள். சற்று தூரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லை. ஒரு பகுதி வந்ததும் அந்த நேரத்தில் பத்திரை உனது நகைகளை கழற்று என்று சற்று தடித்த குரலில் சொன்னான் சத்துவன். அவன் பார்வையும் வார்த்தைகளும் கடுகடுப்பை காட்ட உங்களுக்கு என் மீது ஏதேனும் கோபமா என்று மென்மையான கேட்டாள் பத்திரை. அவன் இடிமுழக்கம் போலச் சிரித்தான். கோபம் இல்லை வன்மம் பத்திரை. என்னை என்ன சொன்னாய்? என்னைத் தான் திருடன் என்றாய். திருடன் என்ன செய்வான் என்று தெரியுமா உனக்கு? இதோ இப்போதே காட்டுகிறேன் பார் பெண்ணே பார். முதலில் கழற்று உன் நகையை என்றான். பத்திரை அதிர்ந்து போனாள். இவ்வளவுதான் காதலா? இவ்வளவுதான் அன்பா? ஒரு வார்த்தையை விளையாட்டாகச் சொல்லியதற்கா இப்படி ஒரு மாற்றம்? என்னை என்ன செய்யப் போகிறான் இவன் என்று ஆயிரம் கேள்விகள் அவளுக்குள் ஓடின. ஆனால் அந்தச் சமயத்தில் அவள் சமயோசிதமாக யோசித்தாள். இவன் திருந்தப் போறானா என்ன? இன்று வஞ்சித்தது போல நாளை வேறொருவரை வஞ்சிப்பான். அதனால் இவனுக்கு முதலில் பாடம் கற்பிக்க வேண்டும். இவனைச் சும்மா விடக்கூடாது என்று நினைத்துக் கொண்டாள். தனது நகைகளைக் கழற்றி சத்துவனிடம் தந்தாள். பின்னர் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு. கணவரே நீங்கள் என்னைக் கொல்லப் போகிறீர்கள். ஆனால் சாகுமுன் எனக்கு உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். நான் தங்கள் திருவடியை வணங்க வேண்டும். அதுவும் மூன்று முறை சுற்றி வந்து வணங்க வேண்டும். அதன் பின்னர் நான் நிம்மதியாக செத்து விடுவேன். எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டாள். அவளும் அவனைச் சுற்றி வந்தாள். ஒன்று இரண்டு மூன்று என்று அந்த மூன்றாவது சுற்றின் முடிவில் அவன் பாதத்தைத் தொட்டு வணங்கினாள். பின்னர் தனது முழு பலத்தையும் ஒன்று சேர்த்துக் கொண்டு அவனை ஒரேயடியாக பின்னால் தள்ளினாள். நிலை தடுமாறிய சத்துவன் மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்தான். மரணமும் அடைந்தான். அதன் பின்னர் அதே மலையின் உச்சியில் உட்கார்ந்து கொண்டு குமுறிக் குமுறி அழுதாள் பத்திரை. எல்லாரும் சொன்னார்களே அந்தக் கள்வனை வேண்டாம் என்று. யார் சொன்னதையாவது கேட்டேனா? நான் எனது அன்பால் அவனைத் திருத்தி விடுவேன் என்று நம்பினேனே. இன்று எல்லாமே பொய்த்து அவனால் வஞ்சிக்கப்பட்டேனே. யாரிடம் போய்ச் சொல்ல என் வேதனையை என்று புலம்பினாள். ஆனால் அவளுக்கு ஆறுதல் சொல்லவோ அவள் கண்ணீரைத் துடைக்கவோ அங்கு யாருமில்லை. அவளுக்கு மறுபடியும் காவேரிப்பூம்பட்டினத்துக்குச் செல்ல விருப்பமில்லை. கால் போன போக்கில் நடந்தாள். விரக்தியில் தனது தலைமுடியை பனை ஓலை மட்டையால் சிரைத்து கொண்டாள். தனது கால் போன போக்கில் நடந்தாள். வழியில் சில புத்த மதத்து துறவிகள் சந்தித்து அவர்களின் போதனைகளை கவனிக்க அவளுக்கு புத்தரின் மீது புத்த சமயத்தின் மீதும் பற்று உண்டாயிற்று. அதனால் அந்த மதத்திற்கு பின்பற்றி துறவறம் போனாள். இப்படியே அவள் வாழ்க்கையும் முடிந்தது. ஆக காதலால் திருத்திக் கொள்ளலாம் என்று நம்பிக்கையில் ஒரு கள்வனை மணந்து கொண்டு அதே காதல் வெறுத்து போக புத்த மதத்திற்கு துறவறம் சென்ற ஒரு பெண் பெண்ணின் கதையை தான் இப்போ நம்ம பார்த்தோம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ அப்லோட் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.